காமசூத்ராவை எழுதிய உலகத்தின் முதல் செக்ஸாலஜிஸ்ட் வாத்சாயனா வணங்கப்பட்டார் என்பது எனக்கு ஆச்சரியமாகவும் வினோதமாகவும் இருக்கிறது. காமசூத்ரா தான் நிர்வாண ஓவியங்கள் நிறைந்த முதல் புத்தகம் என்று நினைக்கிறேன். அந்த காலத்தில் போட்டோகிராஃபி இல்லை, அதர்வைஸ் அதுவும் பிளேபாய் புத்தகம் மாதிரி தான் இருந்திருக்கும். வாசாயனா உடலுறவில் ஈடுபட 84 போஸ்டர்கள் இருப்பதாக சொல்கிறார். இப்போது பல மடையர்கள் இந்த 84 போஸ்டர்களையும் முயற்சி செய்து பார்த்து முழு வாழ்க்கையையும் வீணடிப்பார்கள். இந்த போஸ்டர்களை செய்து பார்ப்பதை விட ஜிம்மிற்கோ ஜிம்னாஸ்டிக்ஸ் பயிற்சிவிக்கும் ஸ்தலங்களுக்கோ செல்வது நல்லது. ஒன்று, இந்த போஸ்டர்களை முயற்சி செய்யும் போது உங்கள் கழுத்து உடையும் அல்லது உங்கள் மனைவியின் கழுத்து முறியும். நீங்கள் நம்ப மாட்டீர்கள், ஒரு போஷரில் பெண் தலைகீழாக நிற்கிறாள், ஆண் அவளிடம் உறவு கொள்கிறான். ஆனால் வாசாயனா மிகப்பெரிய அளவில் மதிக்கப்பட்டார். நான் யாருடைய ஐடியாலஜியையும் ஆதரிக்காத காரணத்தால் என்னையும் யாரும் ஆதரிக்க தயாராக இல்லை என்று நினைக்கிறேன். 350 புத்தகங்களில் அந்த ஒரு புத்தகத்தில் மட்டும்தான் நான் செக்ஸை பற்றியும் அதன் டிரான்ஸ்ஃபர்மேஷனை பற்றியும் பேசியிருக்கிறேன். இதை தவிர்த்து மீதமுள்ள 349 புத்தகங்களில் மனித வளர்ச்சிக்கு தடையாக உள்ள எல்லா பிரச்சனைகளை பற்றியும் பேசியிருக்கிறேன். அந்த புத்தகங்களின் நிலைமைதான் என்ன? ஒருவரும் அந்த 349 புத்தகங்களை பற்றி கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் அது மனிதனுடைய வளர்ச்சி பற்றி பேசுகிறது. எல்லோருமே மனிதன் மூளை வளர்ச்சி அடையாமல் இருப்பதைத்தான் விரும்புகிறார்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு மனிதன் மூளை வளர்ச்சி அடையாமல் இருக்கிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது அரசியல்வாதிகளின் கைகளிலும் சாமியார்களின் கைகளிலும் லாப நோக்கத்தில் செயல்படும் கூட்டத்திடமும் சென்று மாட்டிக்கொள்ளும். மனிதனின் மாற்றத்தை, டிரான்ஸ்ஃபர்மேஷனை யார்தான் விரும்புகிறார்? நாம் குருடனாக செவிடனாக இருப்பதில் அந்த கூட்டத்திற்கு சௌகரியம் அதிகம்.